கண்ணன் பனிசறுக்கு மலையிலிருந்து வேகமாக இறங்கிக் கொண்டிருந்தான். குளிரில் அவனது நிலைமை மோசமாக இருந்தது. எப்படியாவது தனது முகாமை அடைய விரும்பினான். அவன் இன்னும் கொஞ்சம் கீழே இறங்குவதற்கு முன் திடீரென்று ஒரு பெண் அழும் சத்தம் கேட்டது. அந்த பெண் அழும் சத்தத்தை கேட்டு அவன் சற்று கலக்கமடைந்தான். இந்த சத்தம் சற்று தூரத்திலிருந்து வந்தது. அவன் கவனமாக நடந்து அந்த இடத்திற்கு சென்றான். ஆனால் இது யாராவது ஒருவர் செய்யும் குறும்பாக இருக்குமோ என்று அவனுக்கு தோன்றியது. ஏனென்றால் அவன் தனது நண்பர்களை நன்றாக அறிந்திருந்தான். அவர்கள் அடிக்கடி அவனோடு இதுபோன்ற நகைச்சுவைகளை செய்வார்கள். ஒருவேளை அவனது நண்பன்தான் இதையெல்லாம் செய்கிறான் என்று அவன் நினைத்தான். அவன் சிரித்து கொண்டே அங்கு சென்றான். ஆனால் அவன் எதிரே கிடந்த பெண்ணை பார்த்தபோது அவன் முற்றிலும் பயந்து விட்டான். அந்த பெண்ணின் நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. அவளது முகம் நீல நிறமாக மாறியிருந்தன. அவன் வேகமாக அந்த பெண்ணை தூக்கினான். அந்த பெண் மெதுவாக கண்களை திறந்து கண்ணனை பார்த்தாள். பின்பு அவனுக்கு அவளை நீண்ட நாட்களாக தெரியும் என்பது போல அவனை பிடித்து கொண்டாள். இதையெல்லாம் பார்த்த கண்ணனின் இதயம் வேகமாக துடிக்கத் தொடங்கியது. இந்த அந்நிய பெண்ணை அவனுக்கு யார் என்று தெரியாது. ஆனால் அந்த பெண் அவனுடைய பழைய நண்பரை போலவே அவனிடம் நடந்து கொண்டாள். அவர்கள் இன்னும் உயரமான இடத்தில் இருந்தனர். அந்த பெண்ணை பார்த்ததும் அவள் பனிப்புயலால் இங்கு சிக்கிக் கொண்டிருப்பாள் என்று அவனுக்கு புரிந்தது. விரைவில் வேறு ஒரு பனிப்புயல் வரப்போகிறது என்ற செய்திகள் வந்து கொண்டிருந்தன. இந்த செய்திகளை கேட்டுக்கொண்டே அவன் கீழே ஓடி வந்தான். ஆனால் கீழே வந்ததும் அவனுக்கு ஒரு புதிய பிரச்சனை வந்து நின்றது. சிறிது தூரத்தில் ஒரு கூடாரம் இருப்பதை கண்டான். அவன் விரைவாக அந்த பெண்ணை அழைத்து கொண்டு அந்த கூடாரத்திற்குள் சென்றான். அங்கு தேவையான அனைத்து பொருட்களும் இருந்தன. அது ஏற்கனவே இங்கு மக்கள் வந்திருக்கிறார்கள் என்பதை காட்டியது. அத்தனை பொருட்களும் இங்கு கிடைத்தன. ஆனால் அந்த மக்கள் எங்கே போனார்கள் என்று அவனுக்கு இப்போது கவலையாக இருந்தது. பிறகு ஒருவேளை அவர்கள் எங்காவது சுற்றி பார்க்க சென்றிருப்பார்கள் என்று நினைத்து கொண்டான். அவன் அந்த பெண்ணை பார்த்தான். அவளுடைய நிலை மிகவும் மோசமாக இருந்தது. அவள் குளிரில் கடுமையாக நடுங்கிக் கொண்டிருந்தாள். அவள் இப்படி நடுங்கிக் கொண்டிருந்ததால் சிறிது நேரத்தில் உயிரை இழந்து விடுவாள் என்று கண்ணனுக்கு தோன்றியது. கண்ணன் அவளை சுயநினைவுக்கு கொண்டு வர நிறைய முயற்சி செய்தான். ஆனால் கடுமையாக தோல்வி அடைந்தான். நீண்ட நேரம் அவன் இதே முயற்சியில் ஈடுபட்டிருந்தான். அவனது காதுகளில் மீண்டும் ஒரு மெல்லிய முணுமுணுப்பு சத்தம் கேட்க ஆரம்பித்தது. அந்த பெண்ணின் நிலையை கண்டு கண்ணனுக்கு அவள் நிலை உண்மையில் மிகவும் மோசமாக இருக்கிறது என்று புரிந்து கொண்டான். ஆனால் என்ன செய்வது என்று அவனுக்கு தெரியவில்லை. வெளியே பனிப்புயல் மீண்டும் தொடங்கியிருந்தது. கண்ணன் தான் அந்த பெண்ணுடன் இந்த சிறிய கூடாரத்தில் சிக்கிக் கொண்டதாக உணர்ந்தான். என்ன செய்வது, என்ன செய்யக்கூடாது என்று அவனுக்கு புரியவில்லை. ஒரு கணம் அங்கிருந்து சென்று அந்த பெண்ணை அங்கேயே விட்டுவிடலாம் என்ற எண்ணம் அவனது மனதில் தோன்றியது. ஆனால் அடுத்த கணமே அந்த பெண்ணின் அப்பாவி முகம் அவன் கண்களுக்கு முன் வந்து நின்றது.
இந்த ஏழை பெண்ணின் தவறு என்ன என்று அவன் யோசித்தான். அவளை இப்படி இறக்க விடுவது சரியல்ல என்று நினைத்தான். அதனால் அவன் அவளுடன் தங்க தயாரானான். அங்கே நெருப்பு மூட்ட எந்த வழியும் இல்லை. இப்போது கண்ணனும் கடுமையான குளிரை உணர்ந்தான். இருவரும் பனியில் உறைந்து விடுவார்கள் என்று அவனுக்கு தெரியும். இதிலிருந்து தப்பிக்க அவன் ஏதாவது செய்ய வேண்டியிருந்தது. மேலும் அந்த பெண்ணின் உடலுக்கு வெப்பம் கொடுக்கும் எண்ணம் அவனது மனதில் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருந்தது. கண்ணன் விலகி இருக்க முயன்றான். தன்னைத்தானே தடுத்து கொண்டான். ஏனெனில் ஒரு முறை அந்த பெண்ணின் அருகில் சென்றால் தன்னை தடுப்பது மிகவும் கடினம் என்பதை அவர் அறிந்திருந்தார். ஆனால் குளிர் மிகவும் அதிகமாக ஆனபோது அவருக்கு வேறு வழி இல்லை. அந்த பெண்ணின் உடலுக்கு வெப்பம் கொடுக்க வேண்டும் என்று தன்னை சம்மதிக்க வைத்தார். முதலில் அவர் அந்த பெண்ணின் கனமான கோட்டை அகற்றினார். அந்த பெண்ணை பார்த்தபோது அவரது இதயம் வேகமாக துடித்தது. அவர் விரும்பாமலேயே அந்த பெண்ணின் மிக அருகில் வந்து மெதுவாக தனது உடல் வெப்பத்தை அந்த பெண்ணுடன் இணைத்தார். அவனுக்கு அவளது இதய துடிப்பு தெளிவாக கேட்டது. கண்ணன் அந்த பெண்ணுக்கு வெப்பம் கொடுத்த போது அவன் விரும்பாமலேயே மயங்கினான். முதலில் அவன் கண்கள் குளிரால் நீலமாக மாறியிருந்த பெண்ணின் முகத்தின் மீது விழுந்தது. இப்போது கண்ணன் விரும்பாமலேயே அவளது முகத்தை தன்வசமாக்கி கொண்டான். திடீரென்று பெண்ணின் மூச்சு நின்று போனது. அதை கண்டதும் கண்ணன் உடனடியாக பயந்து பின்வாங்கினான். அந்த பெண் மெதுவாக அவள் கண்களை திறந்தாள். ஆனால் அவள் உடலின் நடுக்கம் இன்னும் நிற்கவில்லை. பிறகு அந்த பெண்ணுக்கு உடல் வெப்பத்தை அளித்தவாறே எந்த பலவீனமான தருணங்களில் கண்ணன் அவளிடம் கட்டுப்பட்டு போனான் என்று தெரியவில்லை. அவனால் அவளை விட்டு விலக முடியவில்லை. ஒருமுறை பின்வாங்க முயற்சித்தான். ஆனால் அந்த பெண் அவனது கழுத்தை சுற்றி கைகளை போட்டு அவனை தன் பக்கம் இழுத்து கொண்டாள். பிறகு அவனது காதருகே வந்து கிசுகிசுக்கும் தோணியில், இந்த நேரத்தில் எனக்கு உன்னுடைய தேவை மிகவும் அதிகம், கடவுளுக்காக என்னை விட்டு விலகாதே என்று சொன்னாள். அந்த பெண் இப்பொழுது தன் சுயநினைவில் இல்லை. இப்போது அவர்கள் இருவரும் ஒருவரில் ஒருவர் முழுமையாக ஒன்றிவிட்டனர். வெளியே பனி பொழிந்து கொண்டிருந்தது. ஆனால் அவர்கள் அதை பற்றி கவலைப்படவில்லை. அவர்களுக்கு இப்போது குளிரின் உணர்வோ அல்லது மரண பயமோ இல்லை. அவர்கள் இருவரும் இந்த நேரத்தில் மிகவும் உயரத்தில் இருந்தனர். மேலும் எல்லா இடங்களிலும் கடுமையான பனிப்பொழிவு இருந்தது. அங்கே எந்தவிதமான விபத்து நேர்ந்திருந்தாலும் யாராலும் அவர்களை காப்பாற்ற வந்திருக்க முடியாது. காலையில் கவி கண் விழித்த போது அவள் தன்னை ஒரு அறிமுகம் இல்லாத இடத்தில் கண்டாள். அவள் ஆச்சரியத்துடன் தன்னை சுற்றிலும் பார்த்தாள். இந்த முகம் அவளுடையதில்லை. அவளது பார்வை அருகில் கிடந்த கண்ணன் மீது பட்டபோது அவளுக்கு ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டது. ஏனெனில் கண்ணன் அந்த நிலையில் சரியான நிலையில் இல்லை. கவி தன் கண்களை வேகமாக மூடிக்கொண்டு, நீ யார்? இந்த நிலையில் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கத்தினாள். அவள் பேசியதை கேட்டு கண்ணன் மெதுவாக தன் கண்களை திறந்தான். அவன் அப்போது ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தான். ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து எழுந்ததால் அவன் கவியை மிகவும் கோபமாக பார்த்தான். இது என்ன முறை? தூங்கிக் கொண்டிருக்கும் ஒருவரின் தூக்கத்தை இப்படி கெடுக்கக்கூடாது என்றான். உண்மையில் அவனுக்கு தூக்கம் மிகவும் குறைவு.
சிறிய சத்தத்திற்கும் அவனது தூக்கம் கலைந்துவிடும். மேலும் அவனது தூக்கம் முழுமையாகாத போது யாராவது அவனை எழுப்பினால் அவனது தலையில் கடுமையான வலி ஏற்படும். இப்போது கவி அவனது தூக்கத்தை கெடுத்து அவனுக்கு மிகப்பெரிய அநியாயம் செய்திருந்தாள். கண்ணனின் பார்வை கவி மீது பட்டதும் அவன் குறும்புத்தனமாக சிரித்தான். முந்தைய இரவின் அழகான தருணங்கள் அவன் கண்களுக்கு வந்து போயின. கண்ணன் இப்படி சிரிப்பதை கண்ட கவிக்கு ஏதோ தவறு நடக்கப் போகிறது என்று தோன்றியது. அவள் கண்ணனை தான் பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் இன்னும் தன்னிலையை அவள் பார்க்கவில்லை. கண்ணன் அவளிடம், சரி, சீக்கிரம் உன்னை மூடிக்கொள், இல்லை என்றால் என் எண்ணம் மீண்டும் கெட்டுவிடும் என்றான். இதை சொல்லிக்கொண்டே கண்ணன் கண்களில் மீண்டும் மயக்கம் பரவ ஆரம்பித்தது. கண்ணனின் பார்வை தன் மீது விழுந்ததும் அவள் மிகவும் பயந்து போனாள். அவள் விரைவாக அறையில் இருந்த சட்டையை எடுத்து அணிந்து கொண்டாள். அவள் சட்டையை அணிவதை பார்த்த கண்ணன் குறும்புத்தனமாக சிரித்து கொண்டே, இதுவும் என்னுடையதுதான் என்றான். கவியின் கண்களில் கண்ணீர் வழிய அவள் கண்ணனை அடித்து கொண்டே, நீ என்னை என்ன செய்தாய்? இதற்காக நான் உன்னை ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன் என்றாள். கண்ணன் அவளுடைய இரண்டு கைகளையும் இறுக்கமாக பிடித்து அவளுக்கு மிக அருகில் வந்து அவள் முகத்தை பார்த்து, பார், நேற்று இரவு நமக்கு இடையே என்ன நடந்தது என்று உனக்கு சொல்ல என்னிடம் இப்போது எந்த வீடியோவும் இல்லை. ஆனால் என்னுடைய நினைவுகள் நிச்சயம் இருக்கின்றன. அவற்றின் அடிப்படையில் நான் உனக்கு உறுதியளிக்க முடியும். நேற்று இரவு உனக்கு என் தேவை மிகவும் அதிகமாக இருந்தது. உன்னுடைய நிலைமை குளிரால் மிகவும் மோசமாகி கொண்டிருந்தது. மேலும் உன் உயிரை காப்பாற்ற என் தேவை கடுமையாக இருந்தது. அதனால் நான் உனக்கு உதவினேன். ஆனால் ஒரு இளைஞனும் ஒரு இளம் பெண்ணும் இவ்வளவு நெருக்கமாக வரும்போது தீப்பற்றிக் கொள்வது வெளிப்படையானதுதான். நான் உன் உடலுக்கு சிறிது நேரம் மட்டுமே சூடு கொடுத்தேன். உன் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டது. நீ உன் கண்களை திறந்து விட்டாய். ஆனால் அதற்கு பிறகு நடந்ததெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டது. நான் தடுமாறி போனேன். நடந்த எதுவும் நடந்திருக்க கூடாது என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் அதில் நீயும் சமமான பங்காளிதான். நானும் தடுமாறி போனேன். ஆனால் நீயும் மறுக்கவில்லை. அந்த பெண்ணுக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது என்பது கண்ணனுக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் அன்று இரவு அவள் தனது சுயநினைவில் இல்லை. அவளை உயிருடன் வைத்திருக்க அவளுக்கு வெப்பம் மட்டுமே தேவைப்பட்டது. அது கண்ணன் மூலம் அவளுக்கு கிடைத்தது. கண்ணனின் பேச்சை கேட்ட கவி அவனை வியப்புடன் பார்த்தாள். அதை அவளால் நம்ப முடியாமல், அப்படியானால் நமக்குள் எல்லாம் நடந்துவிட்டதோ என்றாள். நிச்சயமாக நாம் இருவரும் இளைஞர்கள், அதனால் எல்லாமே நடந்துவிட்டது. ஆனால் இவை எதுவும் நடந்திருக்கவில்லை என்றால் ஒருவேளை நீ இன்று உயிருடன் இருந்திருக்க மாட்டாய். உன் சடலம் என் முன் கிடந்திருக்கும். எங்கேயாவது பனிக்கு அடியில் புதைந்திருக்கும். நான் உன் உயிரை காப்பாற்றியதற்கு நீ எனக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்றான். என் மரியாதையை அளித்து என் உயிரை காப்பாற்றியதற்காக நான் உனக்கு நன்றி சொல்ல வேண்டுமா? அதற்கு நான் செத்திருக்கலாம் என்றாள்.
கண்ணன் கவியை பிடித்து தன் அருகில் இழுத்து அவள் காதுகளுக்கு அருகில் கிசுகிசுக்கும் பாணியில், பார், நடந்தது நடந்துவிட்டது. இப்போது அதிகம் கவலைப்படாதே. சீக்கிரம் உன் ஆடைகளை அணிந்து கொள். நாம் கீழே செல்லலாம். புயல் நின்று விட்டதற்கு இறைவனுக்கு நன்றி சொல் என்று கூறி அவன் கவியை கிளப்பிவிட்டு வெளியே சென்றான். வெளியே வந்தபோது வெளிப்புற காட்சியை கண்டு அவன் அதிர்ச்சி அடைந்தான். ஏனென்றால் புயல் இன்னும் நிற்கவில்லை, மாறாக இன்னும் வேகமாக வீசிக்கொண்டிருந்தது. இதை பார்த்த கண்ணன் பயந்து விட்டான். அவன் வேகமாக மீண்டும் கூடாரத்திற்குள் வந்தான். கவி முகத்தை சோகமாக வைத்துக்கொண்டு மௌனமாக அமர்ந்திருந்தாள். கண்ணனுக்கு இந்த கோபமான பெண் தனக்கு மிகவும் நெருக்கமானவளாக தோன்றினாள். ஒரே இரவில் கவியுடன் தனக்கு என்ன உறவு ஏற்பட்டது என்று தெரியவில்லை. இருவரும் எப்போதிலிருந்தோ ஒருவரை ஒருவர் அறிந்திருப்பதாக தோன்றியது. அவன் அவளது கோபத்தை போக்க விரும்பினான். அவளை சமாதானப்படுத்த விரும்பினான். நடந்ததை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று அவளுக்கு உறுதியளிக்க விரும்பினான். நான் இனிமேல் எப்போதும் உன்னை கைவிட மாட்டேன். மாறாக முழு மரியாதையுடன் சமூகத்தின் முன்னால் உன்னை என் மனைவியாக ஏற்றுக்கொள்வேன் என்று கூற விரும்பினான். ஆனால் இப்போது இவற்றுக்கெல்லாம் நேரமில்லை. ஏனெனில் புயல் எந்த நேரத்திலும் இன்னும் அதிகமாக வலுப்பெறலாம். எனவே அவன் அவசரமாக கவியிடம், உன்னிடம் ஏதாவது தொடர்பு சாதனம் இருக்கிறதா என்று கேட்டான். கவியும் இப்போது வானிலையின் தீவிரத்தை உணர்ந்தாள். அவள் விரைவாக எழுந்து வெளியே பார்த்தபடி, இல்லை, என் மொபைலும் எங்கே விழுந்தது என்று தெரியவில்லை. நான் இங்கே முதல் முறையாக வந்திருக்கிறேன். இந்த இடம் எனக்கு முற்றிலும் புதிது என்றாள். கவியின் பேச்சை கேட்டு கண்ணன் மேலும் கவலைப்பட்டான். ஆச்சரியத்துடன், இதற்கு என்ன அர்த்தம்? இந்த கூடாரம் உன்னுடையது இல்லையா என்று கேட்டான். கவி, இல்லை, இந்த கூடாரம் என்னுடையது இல்லை. உண்மையில் நான் என் நண்பர்களுடன் மலையேறி கொண்டிருந்தேன். ஆனால் திடீரென்று பனிப்புயல் வந்துவிட்டது. நான் மயங்கி விழுந்தேன். அதன் பிறகு எனக்கு என்ன நடந்தது என்று எதுவும் நினைவில் இல்லை என்று கூறி தனது நண்பர்களை நினைத்து கொண்டு அழுது கொண்டிருந்தாள். அவள் அழுவதை பார்த்த கண்ணனுக்கு மனதுக்குள் ஏதோ ஒன்று செய்தது. பார், நான் இருக்கும்போது நீ கவலைப்பட தேவையில்லை. நான் உன் நண்பர்களை கண்டுபிடிப்பது மட்டுமல்லாமல் உன்னையும் மிக விரைவாக உன் வீட்டிற்கு அனுப்பி வைப்பேன். நான் உன்னுடன் இருக்கும் வரை நீ சற்றும் கவலைப்பட தேவையில்லை. இப்போது நாம் இங்கிருந்து வெளியேற வேண்டும். வெளியேறுவதற்கு முதலில் நான் கீழே உள்ளவர்களுடன் தொடர்பு கொள்ள வேண்டும். ஏனென்றால் யாருடைய உதவியும் இல்லாமல் நம்மால் இங்கிருந்து வெளியேற முடியாது என்றான். ஆனால் என்னிடம் யாருடனும் தொடர்பு கொள்ள வேண்டிய எதுவும் இல்லையே என்று கவி கூற ஆரம்பித்தாள். கவியின் முகத்திலும் கவலை தெளிவாக தெரிந்தது. கவிக்கும் கண்ணனுக்கும் இடையில் அன்று இரவு நடந்தவற்றால் கவி மகிழ்ச்சியாக இல்லை. ஆனால் அவளால் கண்ணனுடன் நீண்ட நேரம் கோபமாகவும் இருக்க முடியவில்லை. ஏதோ ஒரு பிணைப்பு அவளை கண்ணனை நோக்கி இழுத்தது. அன்று இரவு நடந்த சந்திப்பு இருவரின் உடல்களை மட்டுமல்ல, ஒருவேளை இருவரின் இதயங்களையும் ஒன்றிணைத்திருந்தது.
கவி அவன் கையை பிடித்து, நீ சிறிது நேரம் உட்கார்ந்து அமைதியாக யோசி, ஒருவேளை ஏதாவது ஒரு வழி கிடைக்கலாம் என்று சொன்னாள். கண்ணன் கவலையுடன், கவி, நமக்கு உட்கார நேரமில்லை. நாம் இங்கே உட்கார்ந்தால் இந்த புயல் நம்மை முழுமையாக விழுங்கிவிடும். நம்மை இந்த மலையில் உறைந்த பனிக்கட்டியாக மாற்றிவிடும் என்றான். கடவுளுக்காக இதுபோன்ற விஷயங்களை பேசாதே. ஒரு மனிதன் நல்லதை சொல்ல முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் கெட்டதை சொல்லக்கூடாது என்று கவி முகம் சுளித்தாள். கவி, நான் தவறாக எதுவும் சொல்லவில்லை. நான் உண்மையை தான் சொன்னேன். இந்த விஷயம் உங்களுக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் உறைந்து போவதற்கு நீங்கள் மிகவும் பயப்படுகிறீர்கள். அதனால்தான் நேற்று இரவு நீங்கள் என்னுடன் இவ்வளவு ஒட்டி கொண்டிருந்தீர்கள். என்னை விடுவதாகவே இல்லை. கண்ணன் நினைவூட்டியதும் கவியின் முகம் வெட்கத்தால் சிவந்து போனது. அவள் கொஞ்சம் எரிச்சலுடன், சரி, இப்போது இதை மறந்துவிடு, நானும் மறந்துவிட்டேன் என்றாள். கவியின் இந்த வெட்கப்பட்ட தோற்றத்தை கண்ணனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவன் அவளுக்கு மிக அருகில் வந்து அவள் கையை தன் கையில் பிடித்து கொண்டு, கவி, நான் எப்படி மறக்க முடியும்? அந்த தருணங்கள் என் வாழ்க்கையின் மிக அழகான தருணங்கள். நான் இதற்கு முன் எந்த பெண்ணையும் இவ்வளவு நெருக்கமாக பார்த்ததில்லை என்பது உனக்கு தெரியுமா? ஒரு பெண்ணை முதல் முதலில் பார்க்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. உன்னை பார்த்தவுடன் என் எல்லா ஆசைகளும் நிறைவேறிவிட்டன. இப்போது உன்னை தவிர வேறு எதுவும் எனக்கு தெரியவில்லை. நாம் எப்போதும் இங்கேயே மாட்டிக்கொள்ள வேண்டும் என்றும் ஒருவருக்கொருவர் கைகளில் இருக்க வேண்டும் என்றும் என் மனம் விரும்புகிறது. கண்ணன் மீண்டும் மயங்க தொடங்கினான். ஒரு விஷயம் மட்டும் உறுதி கவி, நாம் இங்கிருந்து கிளம்பியதும் உடனே திருமணம் செய்து கொள்வோம். உனக்கு ஆட்சேபனை இல்லைதானே என்று அவன் கேட்டான். இதை சொல்லிக்கொண்டே கண்ணனின் சூடான சுவாசம் கவியின் மேல் படத் தொடங்கியது. கண்ணனின் சூடான மூச்சு காற்றை கவி உணர்ந்தாள். அவன் எண்ணங்கள் மாறுவதை பார்த்ததும் கவியின் கவனம் மீண்டும் புயலை நோக்கி திரும்பியது. அவள், இப்போது இப்படி செய்ய வேண்டிய அவசியமில்லை. முதலில் இங்கிருந்து வெளியேறுவதை பற்றி யோசி. பிறகு நான் உன்னை பற்றி ஏதாவது யோசிக்கிறேன் என்றாள். இதை சொல்லிவிட்டு அவளும் புன்னகைக்கு தொடங்கினாள். ஆனால் கவிக்கு இதன் பின்பு தன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்று அவளுக்கு தெரியவில்லை. அவள் கண்ணனுடன் தனது எதிர்கால வாழ்க்கையை பற்றி புதிய கனவுகளை காண ஆரம்பித்தாள். சிறிது நேரத்திலேயே புயல் அடங்கத் தொடங்கியது. சில மீட்பு பணியாளர்களும் மக்களை காப்பாற்ற வர ஆரம்பித்தனர். ஏனென்றால் பல மக்கள் பனிப்புயலில் சிக்கியிருந்தனர். கவியும் கண்ணனும் ஒரு ஹோட்டலுக்கு வந்து சேர்ந்தனர். அவர்கள் ஒரே ஹோட்டலில் தங்கியிருந்தனர். அடுத்த நாளே கவியும் கண்ணனும் தங்கள் வீடுகளுக்கு கிளம்பினர். கவி ஒரு புகைப்பட கலைஞர். இங்கே பனி நிறைந்த பகுதியில் புகைப்படம் எடுக்க வந்திருந்தாள். கண்ணன் தனது நண்பர்களுடன் சுற்றி பார்க்க வந்திருந்தான். இருவரும் ஒருவருக்கொருவர் தொலைபேசி எண்களை பெற்றுக்கொண்டனர். இங்கிருந்து புறப்பட்ட மூன்றாவது நாள் கண்ணன் கவியின் வீட்டிற்கு தனது உறவு பேச்சை கொண்டு வருவான் என்று வாக்குறுதியுடன் பிரிந்தனர். கவி மகிழ்ச்சியில் மிதந்தாள். வீட்டிற்கு சென்று கண்ணனின் உறவுக்காக காத்திருந்தாள். ஆனால் அவளின் காத்திருப்பு காத்திருப்பாகவே இருந்தது. கண்ணன் தனது உறவை அனுப்பவில்லை. 4 நாட்கள் கடந்துவிட்டன. வேறு வழியின்றி கவி கண்ணனுக்கு போன் செய்தாள். ஆனால் கண்ணன் போன் அணைக்கப்பட்டிருந்தது. கவி மிகவும் பதட்டமடைந்தாள். அவளின் மனதில் மோசமான எண்ணங்கள் தோன்றின.
கண்ணன் அவளை ஏமாற்றி விட்டானா? அப்படி என்றால் அவள் கண்ணனை ஒருபோதும் மன்னிக்க மாட்டாள். அவன் அவளின் அன்பையும் நம்பிக்கையையும் சீர்குலைத்து விட்டான். இப்படியே கண்ணனுக்காக காத்திருந்து ஒரு மாதம் தாண்டியது. கண்ணன் எந்த தகவலும் இல்லாமல் போனான். அவனிடமிருந்து எந்த தொலைபேசி அழைப்பும் வரவில்லை. அப்போது கவிக்கு தனது உடல்நிலையில் சில மாற்றங்கள் ஏற்படுவதை உணர்ந்தாள். கவியின் அம்மா அவளின் இந்த மாற்றமடைந்த உடல்நிலையை பார்த்தவுடன் உடனடியாக அவளை மருத்துவரிடம் அழைத்து சென்றாள். அங்கு அவள் பயந்ததே நடந்தது. கவி கர்ப்பமாக இருந்தாள். கவியின் அம்மா தனது தலையை பிடித்து கொண்டு உட்கார்ந்தாள். அவள், கவி, நீ என்ன செய்து விட்டாய்? நாங்கள் உன் மீது நம்பிக்கை வைத்தோம். நீ எங்கு செல்ல வேண்டும் என்று கேட்டாலும் உன்னை தனியாக அனுப்பினோம். ஆனால் நீ எங்கள் நம்பிக்கையை சிதைத்து விட்டாய் என்று சொன்னாள். கவி பேசுவதற்கு எதுவும் இல்லை. கவியின் அம்மா குழந்தையை கலைக்க விரும்பினாள். ஆனால் கவி, நான் இந்த குழந்தையை பெற்றெடுப்பேன் என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டாள். கவியின் பிடிவாதத்திற்கு அவளின் அம்மா செய்வதறியாது நின்றாள். கவி தனது அம்மாவுடன் வீட்டில் தனியாக வசித்து வந்தாள். அவளின் அப்பா பல வருடங்களுக்கு முன்பே இறந்துவிட்டார். கவி ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து தனக்கும் தனது அம்மாவின் செலவுகளையும் சமாளித்து வந்தாள். சிறிது நேரத்திலேயே கவி திருமணம் ஆகாமலேயே தாயாக போகிறாள் என்ற செய்தி அக்கம் பக்கம் முழுவதும் பரவிவிட்டது. எல்லா மக்களும் அவளுடனான உறவுகளை துண்டித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அவளின் வீட்டிற்கு வருவதையும் நிறுத்திவிட்டார்கள். கவியின் அம்மா கவியை பார்த்து எப்போதும் கவலைப்பட்டுக் கொண்டிருந்தாள். கவியின் அம்மா கவியை சமாதானப்படுத்தினாள். கவி, நான் சொல்வதை கேள். இந்த குழந்தையிடமிருந்து விடுபட்டு உன் வாழ்க்கையை புதிதாக தொடங்கு. ஆனால் கவி இந்த குழந்தையை கலைக்க விரும்பவில்லை. அவள் கண்ணனை நேசித்தாள். இது அவளின் காதலின் சின்னம். ஆனால் கண்ணன் அவளை ஏமாற்றிவிட்டான். கண்ணனின் துரோகத்தை அவளால் மறக்க முடியவில்லை. ஆனால் கண்ணனை தண்டிப்பதற்காக குழந்தையையும் கொல்ல அவளால் முடியவில்லை. 9 மாதங்களுக்கு பிறகு கவிக்கு பிரசவ வலி தொடங்கிய போது அவளின் அம்மா அவளை மருத்துவமனைக்கு அழைத்து வந்தாள். மருத்துவர் கவிக்கு அறுவை சிகிச்சை செய்வது மிகவும் அவசியம் என்றும், இல்லையெனில் அவளுக்கும் குழந்தைக்கும் ஆபத்து என்றும் கூறினார். கவியிடம் குழந்தையின் தந்தையின் பெயரை படிவத்தில் கேட்டபோது அவளின் அம்மாவும் கவியும் அமைதியாக இருந்தனர். செவிலியர் மீண்டும் குழந்தையின் தந்தையின் பெயரை கேட்பதற்கு முன்பே செவிலியரின் தொலைபேசி ஒலித்தது. அவள் தொலைபேசியில் ஏதோ பேசிவிட்டு படிவத்தை நிரப்பாமலேயே அங்கிருந்து திரும்பி சென்று விட்டாள். சிறிது நேரத்திலேயே கவிக்கு அறுவை சிகிச்சை தொடங்கியது. கவி மயக்கமடைவதற்கு முன் ஆபரேஷன் தியேட்டருக்குள் ஒரு டாக்டர் நுழைந்தார். அவருடன் 2 செவிலியர்களும் இருந்தனர். அதன் பிறகு அவளுக்கு எதுவும் நினைவில் இல்லை. மயக்கம் தெளிந்தபோது அவளுக்கு பக்கத்தில் ஒரு அழகான குழந்தை படுத்திருந்தது. அவள் ஒரு அழகான பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அந்த குழந்தையின் முகத்தை பார்த்ததும் கவியின் கண்கள் கலங்கின. கண்ணனின் கன்னத்தில் கீழிருந்த அதே கருப்பு மச்சம். சிறிது நேரத்திற்கு பிறகு டாக்டர் அறைக்குள் நுழைந்து கவியையும் குழந்தையையும் பரிசோதிக்க தொடங்கினார். அந்த டாக்டர் மாஸ்க் அணிந்திருந்தார். ஆனால் அவர் குழந்தையை தூக்கி பிடித்து பரிசோதிக்கும் விதமும் அதே நேரத்தில் அதற்கு அன்பு செலுத்தும் விதமும் கவிக்கு விசித்திரமாக தோன்றியது.
கவி அவரிடம் ஏதோ சொல்ல முயன்றபோது ஒரு செவிலியர் அறைக்குள் நுழைந்து, கண்ணன் சார், ரூம் நம்பர் 10 நோயாளிக்கு ஊசி போட வேண்டுமா வேண்டாமா என்று கேட்டார். கண்ணன் என்ற பெயரை கேட்டதும் கவி உள்ளுக்குள் அதிர்ந்து போனாள். அவள் நம்ப முடியாமல் டாக்டரை பார்த்தாள். டாக்டரும் குழந்தையை அவளுக்கு பக்கத்தில் படுக்க வைத்தார். டாக்டர் அங்கிருந்து செல்வதற்குள் கவி அவருடைய கையை பிடித்து கொண்டாள். நீ யார் என்று சொல், உன் மாஸ்கை அகற்று, நான் உன்னை பார்க்க விரும்புகிறேன் என்று சொன்னாள். அடுத்த கணமே டாக்டர் தனது மாஸ்கை அகற்றினார். அது வேறு யாரும் இல்லை, கவியின் காதலன் கண்ணன் தான். திடீரென கவி கண்ணனின் கையை விட்டுவிட்டாள். கண்ணன் தலை குனிந்து நின்றிருந்தான். கவியால், கண்ணா, நீ ஏன் இதையெல்லாம் செய்தாய்? உனக்கு என்மேல் கொஞ்சமும் அக்கறை இல்லையா என்று மட்டுமே சொல்ல முடிந்தது. கண்ணனின் கண்களில் கண்ணீர் தளும்பியது. என்னை மன்னித்து விடு கவி, நான் உனக்கு மிகப்பெரிய தவறு செய்துவிட்டேன். ஆனால் நீ கர்ப்பமாகி விட்டாய் என்பது எனக்கு தெரியாது. நீ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதுதான் எனக்கு இது தெரிந்தது. நான் இதே மருத்துவமனையில் மருத்துவராக இருக்கின்றேன். நீ இங்கு வருவதை நான் பார்த்து விட்டேன். குழந்தைக்கு அப்பா யார் என்று செவிலியர் உன்னிடம் கேட்டபோது நீயும் உன் அம்மாவும் குழந்தையின் தந்தையின் பெயரை கேட்டதும் அமைதியாகி விட்டீர்கள். அப்போதே நான் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டேன். அதனால் நான் செவிலியருக்கு போன் செய்து என் அறைக்கு வர சொன்னேன். அந்த படிவத்தை நிரப்ப சொன்னேன். அதில் குழந்தையின் தந்தையின் பெயராக கண்ணன் என்று எழுதினேன். ஏனென்றால் இது என் குழந்தை, என் ரத்தம் என்று கண்ணன் தன் குழந்தையை அன்புடன் பார்த்தபடி சொன்னான். பிறகு, கவி, உனக்கு அறுவை சிகிச்சை செய்ததும் நான் தான். என் கடவுளுக்கு தெரியும், நான் இப்போது உன்னை மிகவும் நேசிக்கிறேன் என்று கூறினான். பகல் இரவு உன்னை நினைத்தேன். உன் நினைவில் பகல் இரவு முழுவதும் தவித்தேன். ஆனால் நான் வேண்டுமென்றே என் உறவை உன் வீட்டிற்கு அனுப்பவில்லை. ஏனென்றால் உன்னை என் மனைவியாக்க நான் தகுதியற்றவனாக இருந்தேன். ஏனெனில் அந்த இடத்திலிருந்து திரும்பும் வழியில் எங்கள் கார் ஒரு பெரிய விபத்துக்குள்ளானது. அதில் நான் என் ஒரு காலை முழுவதுமாக இழந்தேன். பல மாதங்கள் மருத்துவமனையில் இருந்த பிறகு எனக்கு செயற்கை கால் பொருத்தப்பட்டது என்றான் கண்ணன். அப்போது திடீரென்று கவியின் பார்வை கண்ணனின் கால்கள் மீது விழுந்தது. கண்ணன் நொண்டி நடப்பதை அவள் முன்பு கவனிக்கவில்லை. அவள் கண்கள் விரிய கண்ணனை பார்த்து கொண்டிருந்தாள். கண்ணன் மீண்டும் பேசினான். கவி, நீ என்னை மறந்துவிட்டு ஒரு முழுமையான ஆணுடன் உன் வாழ்க்கையை தொடங்க வேண்டும். அவருடன் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று விரும்பினேன். அதனால்தான் நான் என் உறவை அனுப்பவில்லை. என்னை மன்னித்து விடு கவி, நான் உனக்கு தகுதியற்றவன் என்றான். இதையெல்லாம் கேட்ட கவி வெடித்து அழுதாள். கண்ணா, நம் காதலின் நூல் இவ்வளவு பலவீனமானது என்று நீ எப்படி நினைத்தாய்? உன் ஒரு கால் போனதால் அது அழிந்து விடுமா? நான் உன் உடலை காதலிக்கவில்லை. நீ எனக்காக உதவி செய்த உன் இதயத்தை தான் நான் காதலித்தேன். உன் ஆன்மாவை காதலித்தேன். நம்முடைய இணைவு இரு உடல்களின் இணைவு அல்ல, அது ஒரு சந்திப்பு இல்லை, இரு ஆத்மாக்களின் சங்கமம். நீ இல்லாத நேரத்தை நான் எப்படி அழுது அழுது கழித்தேன் என்று உனக்கு என்ன தெரியும்? நீ மிகவும் மோசமானவன். நீ எனக்கு நிறைய வேதனை கொடுத்திருக்கிறாய் என்று சொல்லிக்கொண்டே கவி வெடித்து அழுதாள். கண்ணன் அவளை தன் கைகளில் பிடித்து கொண்டான். கவியும் கண்ணனும் தேம்பி தேம்பி அழுதார்கள். கண்ணனும் அவளை மனதார அளவிட்டான். ஏனென்றால் இத்தனை மாதங்களாக இருந்த வலி கண்ணீரின் மூலமாகத்தான் வெளிவர முடியும். கவி அழுது கொண்டே சொன்னாள், தயவு செய்து கண்ணா, இனி என்னையும் நம் மகளையும் விட்டு தூரம் போகாதே. ஏனென்றால் எனக்கும் நம் மகளுக்கும் உன்னுடன் இருப்பது மிகவும் தேவை. தனியாக நடந்து நடந்து நான் மிகவும் களைத்து விட்டேன். இப்போது என்னை உன் பாதுகாப்பில் வைத்துக்கொள் என்று சொல்ல கண்ணனும் அவளை தன் கைகளில் இறுக்கமாக அணைத்து கொண்டான். அவள் நெற்றியில் முத்தமிட்டு, கவி, நானும் நீ இல்லாமல் முழுமையற்றவன். நான் தவறு செய்தேன். என்னை போல் முழுமையற்ற ஒருவனை நீ ஏற்றுக்கொள்ள மாட்டாய் என்று நினைத்தேன். ஆனால் இன்று உன் காதல் என்னை உனக்கு அடிமையாக்கி விட்டது என்றான். சில நாட்களுக்கு பிறகு கண்ணன் மற்றும் கவிக்கு திருமணம் நடந்தது. கண்ணன் கவியையும் தன் மகளையும் தன் வீட்டிற்கு அழைத்து வந்தான். ஒரு மனிதன் உண்மையாக நேசிக்கும் போது அந்த காதலில் குறைகள் பார்க்கப்படுவதில்லை. நம் கண் முன்னால் நம் காதலர் இருப்பதுதான் நமக்கு மிகப்பெரிய விஷயம். இப்போது கவியும் கண்ணனும் தன் குழந்தையோடு ஒரு நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.